Thuchchaadhanan படம் பார்த்தீங்களா? படத்தை பற்றி சொல்லுங்கம்மா.
படத்தை பற்றி சொல்லணுன்னாக்கா எல்லாருக்குமே வந்து இது எப்போ நடக்கிற ஒரு விஷயம் தானே, எல்லா இடத்துலையும் நடக்குது, இதில் என்ன பெருசாக சொல்ல போகிறாங்க அப்படின்றது தான் இருந்தது. எனக்குமே முதல்ல பார்க்கும்போது அப்படி தான் இருந்தது. ஆனால் அதோடைய தீர்வு ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா மக்களாகிய நாங்கள் என்ன எதிர்பார்ப்போன்றது மிக அழகாக இந்த இயக்குனர் கொடுத்துருக்காங்க. விழிப்புணர்வு விழிப்புணர்வுன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த விழிப்புணர்வு எந்தெந்த வகைகளில் சேரும்னாக்கா நிச்சயமாக இந்த திரைப்படத்தின் மூலமாக போய் சேரும்னு சொன்னால் அது உண்மையாக இருக்கும். துச்சாதனன் மகாபாரதத்தில் நம்ம வந்து இது ஒரு கதாபாத்திரத்தை கேள்விப்பட்டிருப்போம், துகிலுரித்தது பெண்ணை என்று. ஆனால் ஒரு பெண்ணுக்காக மற்ற விரோதிகளை துகிலுரித்தது தான் இந்த கதையில காமிச்சிருக்காங்க துச்சாதனன். மிக அழகா இந்த துச்சாதனன் வலம் வரணும். எல்லா பெண் குழந்தைகள் மட்டும் இல்லை, ஆண் குழந்தைகளையும் பெற்றோர்கள் அழைத்து கொண்டு வந்து இந்த திரைப்படத்தை திரையரங்கில் பார்க்கணும். இதுல சொல்லப்பட்ட கருத்துக்கள், அதாவது நீங்க கொடுக்குற இந்த கைபேசி வந்து அவங்களுக்கு எப்படி பயன் பெறுது, இல்லை அது தீப்பந்தமா வருதா அப்படின்னு ஒரு வசனத்தை பேசியிருப்பார் கதாநாயகன். உண்மையிலே அதில் ரொம்ப அழகா இருந்தது. நாம எப்படி பயன்படுத்தணும், எந்த மாதிரி கருத்துக்களை எடுத்துக்கணுன்றதை இதை பார்க்கணும். ஏன்னா பொழுதுபோக்குக்காக மட்டும் கிடையாது, சமூக விழிப்புணர்வை இந்த திரைப்படத்துல மிக அழகா கொடுத்துருக்காங்க. அதுக்காகவே எல்லாரும் பார்க்கணும்னு கேட்கிறேன். எனக்கு முழு மன திருப்தியா இந்த திரைப்படம் பார்த்த ஒரு திருப்தி இருக்கு.